ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு நான் வீடியோ போட்டு. ரொம்ப வருஷமாக வீடியோ, ரொம்ப வருஷம் மீன்ஸ் ஒரு 3 வருஷமாக வீடியோ போடலை. இப்போ வந்து சரி போடலாம் திருப்பியும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இனிமேல் தொடர்ந்து இந்த சேனலில் வந்து வீடியோ வந்து ரெகுலராக வரும். ஓகே, சரி. இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எல்லாருக்குமே வந்து தன்னோட குழந்தைகள் வந்து எல்லாத்துலேயும் பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு வந்து நம்ம நினைப்போம் இல்லையா? அப்படி பார்த்துட்டிங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஓவரால் டெவலப்மெண்ட் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ ஒரு குழந்தை வந்து ஸ்கூலில் நல்லா மார்க் எடுத்தால் மட்டும், நல்லா படிக்கிறாங்க, நல்லா மார்க் எடுக்கிறாங்க, அது மட்டும் போதுமா அப்படின்னா இல்லை இல்லையா? ஸோ அதில் என்னென்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஓவரால் டெவலப்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம். ஸோ குழந்தைகளுக்குள்ள அது என்ன சின்ன குழந்தைகளுக்குள்ள ஓவரால் டெவலப்மெண்ட் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒன்றுக்கு ஒன்று வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஒரு ஒரு டெவலப்மெண்ட்டும் ஒன்றுக்கு ஒன்று கனெக்ட் ஆகிட்டே வரும். ஸோ இதில் நம்ம நிறைய டெவலப்மெண்ட் பார்க்கல. புதுசாக நம்ம வந்து என்ன டெவலப்மெண்ட் அப்படின்னு என்னன்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் வந்து psychological development, socio emotional development, personality development, language development, இந்த மாதிரி ஃபிசிக்கல் டெவலப்மெண்ட்டு நிறைய இருக்குது. ஸோ ஒன்றுக்கு ஒன்று வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஏதோ ஒன்று வந்து கொஞ்சம் ஏதாவது பாதிக்கப்படுது அப்படின்னா வந்து அது இன்னொன்று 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 வந்து கனெக்டாக அது வந்து பாதிக்கும். அப்போது நம்ம குழந்தைகளை வந்து எப்படி நம்ம எல்லாத்துலேயும் பெஸ்ட்டாக கொண்டு வரணும், எந்த டெவலப்மெண்ட்டும் கம்மியாகாமல் ஒன்றுக்கு ஒன்று வந்து ஒன்று கம்மியாகும் போது எல்லாமே கம்மியாகும். அதுக்கெல்லாம் நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நிறையா. ஸோ இப்போது ஒரு சும்மா ஒரு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து பேச்சு திறன் இல்லை, பேச முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னா அந்த குழந்தைனால எந்த இதையும் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தைக்கு வந்து பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கம்மியாகும், லாங்குவேஜ் டெவலப்மெண்ட்டு, குழந்தைகளோட மிங்கிள் ஆகாதனால சோஷியோ எமோஷனல் டெவலப்மெண்ட் கம்மியாகும். அந்த மாதிரி இருக்கும்போது எங்கேயும் போய் விளையாடுவாங்க, விளையாட நிறைய ஸ்ட்ரகிள் ஆவாங்க இல்லையா? அதே போல் சில குழந்தைங்க ரொம்ப படிக்கல, அவங்களுக்கு வந்து காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட், அந்த அறிவு ஆற்றல் சம்மந்தப்பட்ட காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது. கிளாஸில் ரொம்ப சரியாக அதை அவங்களால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல, லாஜிக்கலாக திங்க் பண்ண முடியல, மிஸ்ஸுக்கிட்ட திட்டு வாங்குறாங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து அவங்களோட பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டு கொஞ்சம் வந்து வீக் ஆக ஆரம்பிக்கும். அப்படியே ஒன்றுக்கு ஒன்று கனெக்ட் ஆகும். அப்போ வந்து சோஷியோ எமோஷனல் டெவலப்மெண்ட் ஒரு ஒரு குழந்தைங்க பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப சோஷியலைஸ்டாக புதுசாக யாரை பார்த்தாலுமே ஹாய் சொல்லுவாங்க, மிங்கிள் ஆவாங்க. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்க வந்து நல்லா விளையாடுவாங்க, காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட் இருக்கும், சைக்கலாஜிக்கல், ஃபிசிக்கல் எல்லாமே இருக்கும். பட் படிக்கும்போது வந்து லாங்குவேஜ் கம்மியாக இருக்கும். ஸோ லாங்குவேஜ் கம்மியாகி படிப்பில் ரொம்ப கம்மியாக மார்க் எடுக்கும்போது மிஸ் ரொம்ப திட்டுறாங்க, தொடர்ந்து திட்டு வாங்கிட்டே இருக்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் வந்து கம்மியாக வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏதோ ஒரு டெவலப்மெண்ட் எப்போ கம்மியாகுதோ அப்போ மற்ற டெவலப்மெண்ட்டில் ஏதோ ஒன்றோ ரெண்டோ இல்லை எல்லாமே கூட பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு குழந்தைனால வந்து உடம்பு நடக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி குழந்தைகள் வந்து மற்ற குழந்தைகளோட வெளியே விளையாடாததுனால அவங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் டெவலப்மெண்ட் இருக்காது, socio emotional developments, psychological development எல்லாமே பாதிக்கப்படும் இந்த ஃபிசிக்கல் டெவலப்மெண்ட் இல்லாததுனால. ஸோ எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று கனெக்ட் ஆகிருக்கிறதுனால நம்ம குழந்தைகளுக்கு வந்து எல்லா டெவலப்மெண்ட்டும் இம்பார்ட்டண்ட் இல்லையா? இப்போ வந்து என் குழந்தை வந்து ஸ்கூலில் பெஸ்ட்டு, நல்லா பெஸ்ட்டாக படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது மட்டும் போதுமானா பத்தாது. ஸோ அதுவும் வேணும், கண்டிப்பாக வேணும். அது கூட வந்து எல்லா இதுலேயும் ஆஸ்பெக்ட்லேயும் நம்ம வந்து குழந்தைகளை கொண்டு வரணும். அது ஆஸ் அ பேரண்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் வீட்டில் வந்து விளையாட விடணும். பக்கத்தில் யாருக்கு, பக்கத்தில் மீன்ஸ் இப்போ அப்படி நம்ம எல்லாத்துக்கிட்டையும் விடணும்னு இல்லை. நம்ம ரிலேட்டிவ்ஸ் குழந்தைங்க ரொம்ப ட்ரஸ்ட்ஃபுல்லாக ட்ரஸ்ட்வர்த்தியாக இருக்கிறவங்க கூட நம்ம வந்து பேச வைக்கிறது, வீட்டுக்குள்ளே இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட நல்லா பதில் பேசி பழகிறது, அந்த மாதிரி லாங்குவேஜ் எல்லாம் டெவலப் ஆகும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு ஒரு போல்ட்னஸ் கிடைக்கும். ஸோ எல்லா புது இடங்கள சுச்சுவேஷன் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து நல்லா போல்டாக இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் நல்லா ஜாஸ்தியாக இருக்கும். அதனால சோஷியோ எமோஷ்னல் டெவலப்மெண்ட் இருக்கும். சில குழந்தைகளுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா வீட்டில் பேரண்ட்ஸ் அவங்க அந்த குழந்தைய ட்ரெயின் அவங்க எப்படி வளர்த்துறாங்களோ அதை வச்சு அந்த குழந்தைகளோட சோஷியோ எமோஷனல் டெவலப்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப மெச்சூர்டாக இருப்பாங்க. கிளாஸில் ஏதாவது ஒரு கேமில் வந்து விட்டுட்டாங்க, லாஸ் ஆயிடுச்சு, தோத்துட்டாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஃபீல் பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் ஃபீல் பண்ணாலும் ஓகே, மற்ற குழந்தைங்களை விட்டு கொடுப்பாங்க. கொஞ்சம் மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணாலும் வெளியே காட்டிக்க மாட்டாங்க. சில குழந்தைங்க ஒன்றுமே அந்த அவங்க டாய் கூட ஷேர் பண்ண மாட்டாங்க, ப்ளே கிரவுண்டில் வந்து ஸ்விங் ஷேர் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்க வந்து ரொம்ப ஸ்டபனாக இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு அங்கே சோஷியோ எமோஷனல் டெவலப்மெண்ட் இல்லை. ஸோ அந்த எமோஷனலை ஸ்டேபிளாக காப்பாற்றிக்க முடியல. திட்டுறாங்கன்னா உடனே அழுகிறது, அப்புறம் வந்து கோபப்படுறது, அடமெண்ட்டாக பிஹேவ் பண்ணுறது, ஸோ இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று கனெக்ட் ஆகிருக்கு. ஓகே, ஸோ இவ்வளோ டெவலப்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறது இவ்வளோ நேரம் பார்த்தோம். இது எப்படி வந்து சரி பண்ணலாம்? ஸோ நம்மளுக்கு இப்போ இவ்வளோ வீடியோ இவ்வளோ நேரம் நான் சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில், எப்படி நம்ம எல்லா டெவலப்மெண்ட்லேயும் வந்து குழந்தைகளை கொண்டு வரணும். ஓவரால் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த குழந்தைக்கு வந்து எல்லா டெவலப்மெண்ட்டையும் நம்ம கொடுக்குறோம், ஓவரால் டெவலப்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். ஸோ எப்படி அந்த ஓவரால் டெவலப்மெண்ட்டை குழந்தைக்குள்ளே கொண்டு வர்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ போதும். நான் அடுத்த வீடியோவில் வந்து ஒரு ஒரு டெவலப்மெண்ட்டுக்கும் சில நிறைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இருக்குது. ஸோ ஒரு டெவலப்மெண்ட்டை பற்றி சொல்லிவிட்டு அது எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கு நம்ம என்ன மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன். ரெகுலராக இனி வீடியோஸ் நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுங்கள். நான் ரெகுலராக உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ இது வந்து கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே யூஸ் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா வீட்லேயும் குழந்தைங்க இருப்பாங்க. குழந்தைங்க இல்லை பெரிய பசங்க தான் இருக்காங்கன்னா மேபி அவங்களுக்கு மேரேஜ் ஆகி குழந்தைங்க வரலாம். ஸோ அந்த மாதிரி குழந்தைகள் வளர்த்த எல்லா நம்ம சுற்றி இருக்கிற எல்லா இடங்களையும் குழந்தைகள் இருக்காங்க. நம்ம வீட்டில் நம்ம ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க. ஸோ நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம் இல்லையா? ஸோ இப்போது ஓவரால் டெவலப்மெண்ட்டை ஒரு ஒரு டெவலப்மெண்ட்டாக பார்த்து அது டெவலப் பண்ணுறதுக்கு என்னென்ன மாதிரியெல்லாம் நம்ம வந்து ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ எதுக்கு 2.5 வயசு 3 வயசுக்கெல்லாம் இதெல்லாம் நம்ம பண்ணணும்? அது என்ன குழந்தைங்க தானே, அது பாட்டுக்கு வளர்ந்துட்டு போகுது. அதுவே ஒரு ஒரு மெச்சூரிட்டி வரும்போது அது கற்றுக்குவாங்க. ஒரு 10, 11, 12 வயசு ஆச்சுன்னா அதுவே லேர்ன் பண்ணிக்கும், கற்றுக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பட்டு அது கரெக்டு தான், அதுவும் கரெக்டு தான். அதுவே நம்ம அந்த காலத்துலலாம் அப்படியெல்லாம் நம்ம வீட்டில் யாரும் பார்த்து ஒரு ஒரு டெவலப்மெண்ட் வளர்த்தல. பட் அது நேச்சுரலாக நம்ம வந்து எல்லா டெவலப்மெண்ட்டும் அப்போ நம்ம வந்து பண்ணியிருக்கோம். நம்மளை அறியாமையே வந்து ரோட்டில் விளையாடிருக்கோம், எல்லாத்து கூடயும் மிங்கிள் ஆகிருக்கோம், ஷேர் பண்ணியிருக்கோம், அழுதுருக்கோம், சண்டை போட்டிருக்கோம். அதே போல் எமோஷ்னல் ஸ்டேபிளாக இருந்திருக்கோம். நிறையா வந்து அப்போ ஃபோன் மொபைல் இல்லை, டிவி நிறைய இல்லை, அப்போ வந்து அப்படிலாம் இருந்திருக்கு அந்த காலத்தில். ஸோ இப்போது வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க குழந்தைங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நார்மலாகவே வந்துடும் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதனால் பேரண்ட்டாக சில குழந்தைகளுக்கு வந்து சின்ன சின்ன ட்ரைனிங்னா அப்படியெல்லாம் கிடையாது. ஸோ ஒரு போகிற போக்கில் ஒரு லைஃப் ஸ்டைலில் அந்த குழந்தை கற்றுக் கொடுக்குறதா, நீங்கள் பேசுகிற பேச்சு, நீங்கள் சொல்கிற ரிப்ளை, ஒரு ஒரு குழந்தை அந்த கேட்குற கேள்விக்கு கொடுக்குற ரிப்ளை கூட அந்த டெவலப்மெண்ட்டை வந்து அதிகமாக்கும். ஸோ பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் வந்து உங்களோட வார்த்தையில் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணுற சென்டென்ஸில் இருக்குது. ஸோ சின்ன குழந்தைகிட்ட நீங்கள் என்ன ரிப்ளை பண்ணுறீங்க அதை பொறுத்து தான் அந்த குழந்தையோட பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டே வந்து அங்கே பேஸ் ஆகுது. ஓகே, ஸோ அதனால் இனி ஒரு ஒரு நாளாக ஒரு ஒரு டெவலப்மெண்ட்டை பற்றி வரிசையாக நம்ம பார்க்கலாம்.
Thank you so much இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு. ரொம்ப நாள் வீடியோ, ரொம்ப வருஷமாகவே வீடியோ போடல. பட் தெரியல என்னன்னு. இப்போ வந்து எனக்கு போடணும் அப்படின்னு வந்து ஒரு மனசுக்குள்ளே தோணுச்சு. சரி, அதனால் இனிமேல் ரெகுலராக வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு. ஓகே, இனிமேல் குழந்தைங்களுடைய ஒவ்வொரு டெவலப்மெண்ட்டையும் நம்ம வரிசையாக பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து கண்டினியூவாக அந்த சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. ரெகுலராக வீடியோ இனிமேல் எதிர்பார்க்கலாம். பை.